ஹலோ வியூவர்ஸ், நம்ம இன்றைக்கி வந்து ஆன்மீக தகவல் பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம போன தரம் பார்த்திங்கன்னா நம்ம மரகத நடராஜர் சிலையை, உத்திரகோசமங்கை அங்கே இருக்கக்கூடிய நடராஜர் சிலையை பற்றி நம்ம தகவல் தெரிஞ்சுக்கிட்டோம், அதை பார்த்தோம். இப்போவும் அந்த கோவிலில் உள்ள உத்திரகோசமங்கை அந்த மங்களநாதர் கோவிலில் உள்ள சிவன் கோயிலில் ஒரு சகஸ்ரலிங்கம் இருக்குது. அந்த சகஸ்ரலிங்கத்தை பற்றி அதோட வரலாறை பற்றியும் நம்ம இப்போ பார்ப்போம். அந்த சகஸ்ரலிங்கம் எப்படி உருவானது, அதற்கு என்னென்ன ரீசனாக இருந்தது, அமைஞ்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமானை நினச்சி ஒரு 1000 முனிவர்கள் ரிஷிகள் வந்து பயங்கரமான ஒரு யாகத்தை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அந்த யாகத்துக்கு சிவபெருமான் தான் வந்து துணையாக இருந்துக்கிட்டு இருந்தார். அவர் வந்து ஒரு 1000 பேரும் யாகம் பண்ணுறதை நினச்சி ரொம்ப பெருமையாகவும் ரொம்ப உச்சத்தில் இருந்துக்கிட்டு இருந்தார். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா மண்டோதரி அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா ராவணனுடைய மனைவி தான் அவங்க. அவங்க இந்த கதையில் எப்படி வந்தாங்கன்னு யோசிக்கிறீங்களா? அவங்க வந்து சிவனை வந்து ரொம்ப தீவிரமாக வந்து பயங்கரமாக வழிபாடு பண்ணிகிட்டு இருந்தாங்க. பயங்கரமாக அவங்க யாகம்லாம் வளர்த்து பயங்கரமாக சிவபக்தியாகவே இருந்துகிட்டு இருந்தாங்க. அவங்க நம்ம பயங்கர சிவபக்தன் ஒருத்தனை தான் வந்து நம்ம கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நீண்ட நாட்களாக விரதம் இருந்தாங்க. அவர் வந்து சிவனோட அடிகளாகவே இருந்தாங்க அவங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ராவணனும் இதே மாதிரி சிவன் மேலே ரொம்ப பக்தனாக தான் இருந்தார். அவரை தான் இவங்க கைப்பிடிச்சாங்க. அந்த ராவணனுக்கும் மண்டோதரிக்கும் கூட இந்த கோவிலில் தான் திருமணம் நடந்ததாக சொல்லப்படுது. அதுக்கப்புறம் பிள்ளை பேர் கூட இவங்களை நினச்சி ரொம்ப நாள் வந்து அவங்க விரதம்லாம் இருந்து நிறைய வழிபாடுகள்லாம் செய்ததுக்கு அப்புறமா தான் பிள்ளை பேரும் கிடைத்ததா நிறைய தகவல்களோ வரலாறுகளும் சொல்லுது. இந்த மாதிரி இந்த அவங்க மண்டோதரி வந்து ஒரு தவத்தை மேற்கொள்கிறாங்க. சிவபெருமானை நினச்சி ரொம்ப பயங்கரமாக கடுந்தவம் புரிகிறாங்க. அதை தெரிஞ்சுக்கிட்ட சிவபெருமான் என்ன பண்ணுறாருன்னா, இந்த 1000 பேர் கொண்ட இந்த யாகத்தில் இருக்கும்போது இந்த மாதிரி மண்டோதரி வந்து நம்மளை நினச்சி பெரிய யாகம் பண்ணுறாங்க, நம்ம வந்து அவங்களுக்கு வந்து காட்சி கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்லி அவங்க தன்னோட சிவபெருமான் வந்து தன்னோட 1000 அந்த ரிஷிகளை பார்த்து இந்த மாதிரி இந்த வேதாந்த ரகசியங்கள் அடங்கிய ஒரு ஓலைச்சுவடி இந்த புத்தகத்தையோ இதை வந்து நீங்கள் இதை பத்திரமா நான் வர வரைக்கும் பாதுகாப்பாக வச்சுக்கணும், நான் வந்ததுக்கு அப்புறமா வந்து நம்ம இந்த புத்தகத்தை நான் என்கிட்ட நீங்கள் ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மண்டோதரியோட அந்த யாகம் நடத்திட்டு இருக்காங்க இல்லையா, மண்டோதரிக்கிட்ட போகிறாரு. போயிட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறு குழந்தையா வந்து அவர் மாறிடுறாரு. சிவபெருமான் சிறு குழந்தையாகி அவங்க மண்டோதரி கையில் வந்து இந்த சிவபெருமானை வச்சிட்ருக்காங்க.
இதை பார்த்த அந்த ராவணன், மண்டோதரியோட கணவன் ராவணன் என்ன செய்கிறார் அப்படின்னா, ஆஹா அழகிய குழந்தையா இருக்கே அப்படின்னு சொல்லி அந்த சிவபெருமானை போய் அவர் கையில் வாங்கி தூக்குறாரு. அவரோட ராவணனோட கைப்பட்ட உடனே இந்த சிவபெருமான் வந்து எம்பெருமான் என்ன பண்ணுறாருன்னா, அங்கே அக்னி தீர்த்தம் அப்படின்னு இருக்குது அந்த கோயிலுக்குள்ளேயே. அந்த தீர்த்தம் வந்து என்ன ஆகுதுன்னா ஒரே தீப்பிழம்பாகி பயங்கரமாக எரிய ஆரம்பிச்சிடுது. அப்போது அந்த 1000 முனிவர்கள் வந்து ரிஷிகள் வந்து யாகம் பண்ணிகிட்ருக்காங்க இல்லையா, அவங்கள சிவபெருமானுக்கு வந்து ஏதோ ஒரு இது அசம்பாவிதம் நடந்து போச்சு, அதனால தான் இந்த அக்னி தீர்த்தத்துலேருந்து வெறும் தீப்பிழம்பாக வருது, நம்ம சிவபெருமானை காப்பாற்றியே ஆகணும்னு சொல்லி 999 பேரும் அந்த தீப்பிழம்பில் போய் விழுந்து தான் உயிரை வந்து மாச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மீதி ஒருவர் மட்டும் பாக்கி இருக்கார். அவர் அந்த வேதாந்த அந்த புத்தகத்தை அந்த ரகசியத்தை காப்பாற்றி நம்ம வந்து சிவபெருமான்கிட்ட ஒப்படைக்கணுங்கிற பொருட்டு அவர் மட்டும் உயிரோடு இருக்கார். இதெல்லாம் தன்னோட இதில் தெரிஞ்சுக்கிட்ட சிவபெருமான் வந்து திருப்பி என்ன செய்கிறாருன்னா அந்த இடத்துக்கு வராரு. அதாவது இந்த யாகம் நடந்துக்கிட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த 1000 பேர் கொண்ட யாகம் நடந்தது இல்லையா, அந்த ரிஷிகளோட இடத்துக்கு வந்து அந்த 999 பேரையும் அப்படியே லிங்கமாக தனக்குள்ளே ஐக்கியம் பண்ணிக்கிறாரு. மீதி இருக்கக்கூடிய அந்த ஒருவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மாணிக்க வாசகர். பிற்காலத்தில் மாணிக்க வாசகராக அவர் தான் திகழ்ந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. சிவபெருமான் வந்து அந்த அதே இடத்துல அந்த குளத்துக்கு நேராக, அக்னி தீர்த்தம்ங்கிற குளத்துக்கு நேராக அந்த இடத்துல ஒரு சின்ன மண்டபத்தில் வந்து சாஸ்திரலிங்கமாக பிரதிஷ்டை செய்யப்பட்டு இப்போது வரைக்கும் அது பூஜை செய்யப்பட்டு வருகிறது. அதே மாதிரி அந்த மண்டபத்துக்கு மேலே பார்த்திங்கன்னா தலவிருட்சமான இலந்தை மரம் ஒன்று 2000 வருஷமாக இருந்து காய் காய்ச்சிட்ருக்கு இன்னைய வரைக்கும். அந்த மண்டபத்து மேலே அது அப்படியே படர்ந்த மாதிரி படுத்தபடியே இருக்குது. இந்த சஹஸ்ரலிங்கம் எப்படி உருவாச்சுங்கிறத பற்றி நம்ம பார்த்தோம். இந்த 999 பேரும் அடங்கி அந்த 1000வது பேர் மாணிக்க வாசகர் இருக்கார் இல்லையா, அவருக்கு அங்கேயே தனி சன்னதியும் கொடுத்து அவருக்கு அங்கேயும் சிறப்பு வழிபாடு பூஜைகள் எல்லாமே நடத்தப்பட்டு வருது. அதேனால தான் இந்த இடத்துல சஹஸ்ரலிங்கம் ரொம்பவே ஃபேமஸ் ஆனது. இந்த கோயிலுக்கு போனால் இந்த சைடில் நம்ம வரும்போது பார்த்திங்கன்னா அந்த சஹஸ்ரலிங்கம் இருக்குது, அதை நம்ம வழிபாடு செய்யலாம். இது வந்து சிவனை பற்றி பூஜித்த அந்த ரிஷிகளுடைய அந்த தருணம், அந்த ரிஷிகளுடைய அந்த வழிபாட்டு இதனால வந்தக்கூடிய அந்த சஹஸ்ரலிங்கம் இன்னைய வரைக்கும் எல்லாருக்கும் அருள் பாலிச்சுக்கிட்டு இருக்குது. நம்ம அங்கே போய் நம்ம அதை பார்த்து நம்மளும் பயன்பெறணும். அந்த மாணிக்க வாசகரையும் நம்ம அங்கே போய் பார்த்து அவர்கிட்டையும் நம்மள ஆசைகளை பெறலாம். அதனால் வந்து மண்டோதரியும் ராவணனும் எப்படி தன்னோட வேண்டுதல்களை வந்து மங்களநாதர் மங்களேஸ்வரியோட இதனால் அருளால் கல்யாணம் ஆகியும் குழந்தை பேரும் பெற்றாங்களோ அதே மாதிரி எல்லாரும் வந்து அந்த போய் அங்கே பயன் பெற்று எல்லா வளமும் பெறும்படி நான் வந்து இந்த சேனல் மூலமாகவும் இந்த தகவல் மூலமாகவும் எனக்கு தெரிந்த தகவல் மூலமாகவும் இதை நான் சொல்லிக்கிறேன். எல்லாருக்கும் நன்றி. எல்லாரும் அந்த கோயில் போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த மரகதரையும் பாருங்கள். அதே மாதிரி இந்த தல விருட்சம் இருக்கக்கூடிய இலந்தை மரம் இருக்கக்கூடிய அந்த சஹஸ்ரலிங்கத்தையும் அந்த அக்னி தீர்த்தத்தையும் பார்த்து பயன்பெறணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி விவர்ஸ்.